தடுப்பூசி மற்றும் நோய் தடுப்பு அட்டவணை. இந்த போலியோ சொட்டு மருந்துலையுமே ஒரு காலகட்டத்தில் நிறைய கிரிட்டிசிஸ் வந்து இருந்துச்சு. இந்த பிசிசி அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி பேசிலஸ் கால்மெட்டே குரிடின். டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே ஆன்லைன் டெஸ்ட் மோட், அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து ஹனி பி ஹனி சீரிஸ் வந்து நம்ம 10ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஹனி பி ஹனி சீரீஸ்க்கான யூனிட் 6ல் இருக்கக்கூடிய தடுப்பூசி மற்றும் நோய் தடுப்பு அட்டவணை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு டைமில் ஒரு காலகட்டத்தில் வேக்சின் போட்டாலே ரொம்ப பயப்படுவாங்க, குழந்தைக்கு வந்து போட விட மாட்டாங்க. பட் இந்த இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து வேக்சின் வந்து நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுத்து பொதுமக்கள் அதே மாதிரி குழந்தைகள் எல்லாத்துக்குமே நம்ம வேக்சின் வந்து போடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனா டைமில் ஃபஸ்ட்டு ஒரு 3 ஆர் ஒரு ஃபியூ வீக்ஸ் வந்து நமக்கு ஒரு பயம் இருந்துச்சு, இந்த வேக்சின் போட்டோம்னா நம்ம வந்து இறந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்கு அப்புறமா நாட்கள் நகர நகர இந்த வேக்சின் போட்டால் தான் நமக்கு இந்த நோய் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு. அதுக்கப்புறமா உலகம் ஃபுல்லாக எல்லா மக்களுமே, அதில் ஒரு சிலர் தவிர மீதி எல்லா மக்களுமே அந்த வேக்சின் வந்து போட்டுக்கிட்டாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் தடுப்பூசி திட்டம்னா என்ன, அதனுடைய தடுக்கக்கூடிய நோய்கள் என்ன, அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இன்ஜெக்ஷனுக்குமே ஒவ்வொரு வேக்சினுக்குமே ஒரு பேர் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் பிசிசினா என்ன, டிபிடினா என்ன, எம்எம்ஆர்னா என்ன, டிடினா என்ன, அதே மாதிரி டிடினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வேக்சினேஷனுக்குமே ஒவ்வொரு தடுப்பூசிக்குமே ஒரு ஃபுல் ஃபார்ம் உண்டு. அந்த ஃபுல் ஃபார்ம் நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ பிசிஜி அப்படின்னு பார்க்கும்போது பேசிலஸ் கால்மிட்டோ ஊரிடின் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ பிசிஜி அப்படின்னு நார்மலாக வந்து சொல்லுவோம். பட் அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து ஆஸ் ஏ டீச்சராக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அப்போ பிசிசி அப்படின்னா பேசிலஸ் கால்மெட்டே குரிடின். ஓகே, இது வந்து BCG. Next DPT, diphtheria tetanus pertussis, இது வந்து டிபிடி. நெக்ஸ்ட் எம்எம்ஆர். எம்எம்ஆரை பொறுத்த மட்டும் மீசில்ஸ் மம்ஸ் அண்ட் ரெபலா, இது வந்து எம்எம்ஆர். அடுத்து டிடி, டிப்த்ரியா டெட்டனஸ் வேக்சின். அடுத்து TT, tetanus toxoid vaccines. Maximum இந்த டிடியை பொறுத்த மட்டும் ஏதாவது நமக்கு ஒரு விஷ பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் போடக்கூடியது டிடி தான் போடுவோம். அதே மாதிரி இரும்பு வேற ஏதாவது சம்திங் அடிபட்டுருச்சு அப்படின்னா டிடி வந்து போடுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு குழந்தை பிறந்த உடனே வந்து பார்த்தோம்னா நம்ம போடக்கூடிய முதல் தடுப்பூசி பிசிசி தடுப்பூசி தான் போடுவோம். அதுக்கப்புறமா அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து 15 நாட்களுக்கு அப்புறமா போலியோ சொட்டு மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த போலியோ சொட்டு மருந்துலையுமே ஒரு காலகட்டத்தில் நிறைய கிரிட்டிசிஸ் வந்து இருந்துச்சு. இந்த சொட்டு மருந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தை உயிரோட இருக்காது, பக்கவாதம் ஏற்படும், அதே மாதிரி உடல் உறுப்புகள் வந்து ஊனமுற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம்ல வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த போலியோ சொட்டு மருந்துக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்து மக்கள், குழந்தைகள், அதாவது குழந்தைகளை பொறுத்த மட்டும் இல்லை எல்லா குழந்தைகளுக்குமே இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு குழந்தை பிறந்து 6வது வாரத்துல தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், டெட்டனஸ், இது வந்து முத்தடுப்பூசின்னு சொல்லுவோம், அதாவது முதல் தவணை. ஓகேவா? ஸோ இந்த தடுப்பூசியுமே நம்ம 6வது வாரத்துல போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்புறமா 10வது வாரம் வந்து என்ன தடுப்பூசி போடுறோம் அப்படின்னா முத்தடுப்பூசி மற்றும் போலியோ, இது ரெண்டுமே போடுற மாதிரி இருக்கும். அடுத்து 14வது வாரத்துல வந்து முத்தடுப்பூசி, போலியோ இதுவுமே வந்து போடுறோம். அடுத்து 9 to 12 அந்த மாசத்துக்குள்ள மீசல்ஸ் அப்படிங்கிற தடுப்பூசி, அதாவது MMR அந்த தடுப்பூசி வந்து போடுறோம். 18 மாசத்துல இருந்து 24 மாசம் அதுக்குள்ள வந்து முத்தடுப்பூசி மற்றும் போலியோ கொடுக்கும். அடுத்து 15 மாசத்துல இருந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்குள்ள MMR, அதாவது மெர்ஸ்லஸ், மம்ஸ் அண்ட் ரபலா இந்த தடுப்பூசி வந்து நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கு. அடுத்து 2ல இருந்து 3 ஆண்டுக்குள்ள டைபாய்டு அந்த வேக்சின் வந்து போடுவோம். 4ல இருந்து 6 ஆண்டுக்குள்ள டிடி மற்றும் போலியோ சொட்டு மருந்து வந்து கொடுக்கும். 10வது வருஷத்துக்குள்ள வந்து நம்ம டிடி மற்றும் டைபாய்டு வந்து கொடுக்கும். 16வது ஆண்டு வந்து நம்ம டிடி மற்றும் டைபாய்டு வந்து கொடுக்கும். ஓகேவா? இப்போ இந்த சொன்னது எல்லாமே ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு ஸ்டேஜ் வர்றது வரைக்குமே நம்ம டே டு டே லைஃப்ல அதே மாதிரி ஒரு வருடங்கள், ஒரு மாதங்கள், 6 மாதங்கள், 8 மாதங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாசமும் வந்து நம்ம இந்த வேக்சின் எல்லாமே போடுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பிறந்த குழந்தைக்கு எல்லாமே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பிசிசி அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி பேசிலஸ் கால்மெட்டா குரிடின் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா காசநோய் தடுப்பூசி, இந்த தடுப்பூசி போட்டோம் அப்படின்னா காசநோய் வந்து முற்றிலுமாக நிறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இந்த தடுப்பூசி எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு டைம்ல காசநோய்க்குன்னே சொல்லி தனியாக ஸ்கீம்லாம் இருந்துச்சு, இப்பவும் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் மாதிரி இப்போ வந்து கிடையாது. காசநோய் இருக்கிறது வந்து ரொம்ப ரேரா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த தடுப்பூசி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் டிபிடி, இதை பொறுத்த மட்டும் தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், டெட்டனஸ், முத்தடுப்பூசி, இந்த 3 நோய்க்குமே இந்த தடுப்பூசி வந்து வேக்சின் வந்து போடுறாங்க. ஓகேவா? அடுத்து எம்எம்ஆர். எம்எம்ஆரை பொறுத்த மட்டும் ஒரு டைம்ல அம்மை நோய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அம்மை நோய் போட்டுச்சு அப்படின்னா அந்த ஃபேமிலியில் உள்ள எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த அம்மை நோயுமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல ஒரு நபருக்கு வரக்கூடியது ரொம்ப ரேரா தான் இருக்கு. அது உங்களுக்கே தெரியும். ஒரு டைம்ல பெரியம்மை சின்னம்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அங்க வந்துருச்சு இங்க வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து அப்படி இருக்கா? இல்ல. அப்போ இந்த எம்எம்ஆர் தடுப்பூசி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். குட்டலாமை, மீசல்ஸ், ருபல்லா. அடுத்து டிடி. டிடின்னு பார்க்கும்போது டிப்த்ரியா, தொண்டை அடைப்பான், டெட்டனஸ், இரு தடுப்பூசி, இந்த ரெண்டு, இந்த ஒரு இன்ஜெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுமே வந்து தடுக்கப்படுது. அடுத்து டிடி, டெட்டனஸ் டாக்சைடு. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா நம்ம டிடி வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ பிசி அதாவது பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு இதுக்குமே நம்ம அதாவது ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நிறைய டாபிக் இருக்கு. அந்த டாபிக்ல எந்தெந்த டாபிக்லாம் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸோ அது எல்லாமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக முக்கியமான டாப்பிக்கை மட்டும் படிச்சுட்டு மீதமுள்ள டாப்பிக்கை நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற ஒரு யூனிட்ல என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ அந்த டாபிக் எல்லாமே நம்ம படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? அதை விட்டுட்டு நான் அதை படிக்க மாட்டேன் இதை படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் நீங்கள் பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸ் எடுத்து பாருங்க. தமிழ் மீடியமா English மீடியமா உங்களுக்கு எந்த மீடியம் பெஸ்ட்டாக வருதோ அதை சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி அந்த சிலபஸில் ஒரு யூனிட்ல என்னென்ன டாபிக் வந்து கவர் ஆகுது, அது என்னென்ன டாபிக் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள சீரீஸில் ஃபர்ஸ்ட் சீரீஸ் வந்து நம்ம பவளப்பறவைகள் பற்றி பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த சீரீஸில் நம்ம தடுப்பூசி அட்டவணையை பற்றி பேசிக்காக வந்து பார்த்துருக்கோம். இதுக்கப்புறமா ஒவ்வொரு யூனிட்டை செலக்ட் பண்ணி இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே நம்ம டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே 9 o'clock, அடுத்து நைட்டு 9 o'clock வந்து நம்ம வீடியோ கிளாஸஸை வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி new syllabus wise material test page எல்லாமே நம்முடைய வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட், அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் Contact Number கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிச்சுக்கோங்க. ஸோ இந்த தடுப்பூசி மற்றும் நோய் தடுப்பு அட்டவணை பற்றின முழுமையான தகவல் பிடிஎஃப் எல்லாமே நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப்பில் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம டெய்லியுமே படிக்க போகிறோம், டெய்லியுமே அப்டேட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.